அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாகவும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவற்றை தன்னுடைய வாழ்க்கையில் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தப தாபீன்கள் மீதும் குறிப்பாக அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் அல்லாஹ்வின் ஆலயத்தில் இங்கு ஒன்று குழும்பியிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி இந்த ரமலான் தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியை நான் ஆரம்பம் செய்கிறேன். இதில் ஈடேற்றம் தரும் இறையில்ல தொடர்பு என்கிற ஒரு தலைப்பை உங்களுக்கு மத்தியில வழங்கியிருக்கிறாங்க. இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழ்கிற நாம் அதிகமாக நம்முடைய தொடர்புகளை எதை நோக்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்களாக இருந்தால் வணிக ஸ்தலங்களில் தங்களுடைய தொடர்புகளை அதிகமாக வைத்திருப்பதை நீங்கள் பார்க்கிறோம். வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள், வணிகம் செய்யக்கூடிய இடங்கள், பொருள் ஈட்டக்கூடிய இடங்கள்ல தான் தங்களுடைய தொடர்பு அதிகம் அதிகமாக இருக்கும். எதுக்காக அங்கே அவருடைய தொடர்பு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், பொருளாதாரம் ஈட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை அறிந்து வைத்து, நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருளாதாரம் தேவை. அந்த அளவு சம்பாதிச்சிட்டோம், கடையை மூடிட்டு வந்துடும் வருவோமா? காலையில ஒரு பத்து மணி வரைக்கும் சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு என்ன பொருளாதாரம் வேணுமோ, பத்து நாளைக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கான வருமானம் வந்துருச்சு, கடையை மூடிடுவோம், ஒரு பத்து நாள் லீவு அப்படின்னு வருமானம் விட மாட்டோம். நம்முடைய தொடர்பு கடை ரீதியா அதிகமா இருக்கும். ஏன்னு சொன்னா, நம்ம எந்த அளவுக்கு அதை தொடர்ந்து வைக்கிறோமோ, எந்த அளவுக்கு அதோட தொடர்பு இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு லாபம் இன்னும் என்ன செய்யலாம், நிறைய சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு இந்த உலகத்துடைய நன்மையை அறிந்ததற்காக தான் கடை வீதிகளை நோக்கி நம்முடைய உள்ளம் என்ன செய்யுது, அலைப்பாய்கிறது. அதோட தொடர்பு அதிகமா இருக்குது. ஆனா பள்ளிவாசலுடைய தொடர்பு இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னா, இன்னைக்கு ரமலான்ல பார்த்தா பள்ளிவாசல் கூட்டம் கூட்டமா இருக்குது. இந்த ரமலான் அல்லாத மாசங்கள்ல பள்ளிவாசல் தான் கடந்து போவோம், கடந்து வருவோம். ஆனா ஒரு வக்து தொழுகைக்கு பள்ளிவாசலுக்குள்ள என்ன செய்ய மாட்டோம், வர மாட்டோம். எதுக்காக? பள்ளிவாசல் போனா என்ன கிடைச்சிரும், பள்ளிவாசல் போறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் பள்ளியை கடந்து செல்வோம், கடந்து வருவோமே தவிர உள்ள போய் என்ன செய்ய மாட்டோம், நம்முடைய தொடர்பை அமைத்துக் கொள்ள மாட்டோம். அப்ப அப்படிப்பட்ட நம்முடைய நிலைமையை நாம் ஒவ்வொருவரும் மாற்ற வேண்டும். பள்ளியோடு தொடர்பில் இருப்பதினால் என்னென்ன நன்மைகளை இறைவன் தருகிறான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும் தெரிந்து, இந்த ரமலான் மாதத்தோட பள்ளியோட தொடர்புல இருந்த பெருநாள் முடிஞ்சோடனே அன்னைக்கு லொகரோட பள்ளியுடைய தொடர்பு இழுத்து மூடிட்டேன் அப்படின்ற ஒரு நிலைமை நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எப்படி இந்த பெருநாள் ரமலான் பள்ளியோடு என் உள்ளம் தொடர்புல இருந்துச்சோ, ஐந்து வேளை தொழுகைக்கு ஜமாத்தை தேடி நான் ஓடணுமோ, அது மாதிரி ரமலான் முடிந்த பிறகும் நான் பள்ளியோடு அதிகமாக தொடர்பில் இருப்பேன் என்கிற ஒரு எண்ணத்தை நாம் ஒவ்வொருவரும் வளர்க்கணும். பள்ளியோடு தொடர்பு இருக்கிறனால எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கிறது என்று சொன்னால், ஏராளமான நபிமொழிகள் சிறப்பித்து சொல்லப்பட்டது. ஆண்கள் பள்ளிவாசலுக்கு அவசியம் வர வேண்டும், பள்ளிவாசலுக்கு வராமல் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் இலகுன மனம் படைத்தவங்க. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டோடு வைத்து எரிக்க நாடிய ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளியில தொலை நடக்கும் போது யார் பள்ளிவாசலுக்கு வராமல் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, வீட்டோட வச்சு நான் கொளுத்தணுங்கிற அளவுக்கு நினைச்சாங்க. தனக்கு விஷம் வைத்த பெண்மணியை மன்னித்த நபிகளா, கொல்வதற்கு தகுதியான ஆள் தான் சுமாமா பின் உசால் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவரை மன்னித்த நபிகளார். ஆனால் நான் வீட்டோட வைத்து கொளுத்தணும் எரிக்கணும் என்கின்ற அளவுக்கு என் மனசு நாடுன்னா, பள்ளியில தொலை நடக்கின்ற பொழுது பள்ளிவாசலுக்கு தொலை வராம வீட்டில் இருக்கிறாங்க, அந்த ஆண்களை நான் எரிக்கணும் என்கின்ற அளவுக்கு நபிகளார் கொந்தளித்திருக்கிறார்கள், கோபப்பட்டிருக்கிறார். இப்ப யோசித்து பாருங்க, ஆண்கள் பள்ளிவாசலுக்கு வர மிக அவசியம். எந்த அளவுக்குன்னா, பார்வையற்ற ஒரு நபி தோழர் அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாரு, எனக்கு வழிகாட்ட ஆள் கிடையாது, பள்ளிவாசலுக்கு எனக்கு வழிகாட்டுறதுக்கு யாரோ கூட்டு வந்து கூட ஆள் இல்லை, நான் வீட்டிலேயே தொழுதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு அனுமதி கொடுத்தாங்க, வீட்டிலேயே தொழுங்கிறார். அவர் திரும்பி போகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அழைக்கிறார். அந்த கண் தெரியாத நபி தோழரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, உனக்கு பாங்கு சத்தம் கேட்குதா அப்படின்றாங்க. அவர் சொல்றாரு, ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு பாங்கு சத்தம். அப்படியா? அப்படின்னா நீ பள்ளிவாசல் கூட்டு ஜமாத் தொழுகையில வந்து கலந்து போன்றார். கண்ணு தெரியாதவர் பள்ளிவாசலுக்கு வர தட்டு தடுமாறுறாரு, எனக்கு கூப்பிட்டு வர்றது கூட ஆள் இல்லை, நான் வீட்டில் தொழுவ அனுமதி தாங்கன்னு கேட்கிறாரு. பாங்கு சத்தம் உனக்கு கேட்டா நீ பள்ளிவாசலுக்கு வா என்கின்ற அளவுக்கு நபிகள் நாயகம் சொல்கின்ற பொழுது நமக்கு கண்ணு தெரியலையா? நடக்க முடியாம இருக்கிறோமா? பள்ளிவாசல் எங்க இருக்குன்னு வழி தெரியலையா? கூகுள் மேப்ல தேடுற நிலைமையில இருக்கிறோமா? ஒரு கடை எங்க இருக்குன்னு தெரிஞ்சா தேடிடுறோம்ல. இன்னைக்கு ஹோட்டல் ரிவ்யூ போடுறான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குன்னா சதுருக்கு அடிச்சு பிடிச்சாலும் அந்த ஹோட்டலை தேடி கண்டுபிடிச்சிடுறோம். எப்படியாச்சும் கூகுள் மேப்ல போட்டு எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, எங்க இருக்குன்னு தேடி பிடிச்சி போயிடுறோம். ஒரு ஊர்ல பள்ளிவாசல் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாதா? கண்ணு தெரியாத ஒரு நபித்தோழரே பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாம பள்ளியோடு எந்த அளவு தொடர்பில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை ஆண்களாக நாம் ஒவ்வொருவரும் நம்ம உள்ளத்தில் என்ன செய்யணும், கேள்வி எழுப்ப வேண்டும். ரமலானுக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வந்தேன், ரமலானுக்கு மட்டும் தொழுதேன், அதுக்கப்புறம் எந்த தொழுகைக்கும் நான் பள்ளிவாசலுக்கே போக மாட்டேன் அப்படின்ற நிலைமை நமக்கு என்ன செய்யக்கூடாது, நீடித்திருக்க கூடாது என்கிற ஒரு விஷயத்தை ஒவ்வொரு ஆண்களும் உள்ளத்தில் என்ன செய்யணும், கவனமாக. கண்ணு தெரியாததே நபிகள் நாயகம் வர சொல்றாங்க, நம்ம கண்ணு தெரியாம இருக்குதா?
நம்ம பள்ளிவாசலுக்கு வர வழி தெரியாத அளவுக்கு நாம் இருக்கிறோமா என்பதை என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். எந்த அளவுக்கு பள்ளிவாசல் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, பெண்கள் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் ஐந்து வேளை தொழுகைக்கு பள்ளிவாசல் கலந்துக்கிட்டாங்க. ரமலான்ல மட்டும் ரமலான் அல்லாத மாசத்துல என்ன செஞ்சிருக்காங்க, கலந்துக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, உமர் ரலியல்லாஹுடைய மனைவி அவங்கள்ட்ட ஒரு ஆண் மகன் கேள்வி கேட்கிறார். ஒருவர் என்ன கேள்வி கேட்கிறார், நீங்க சுபு மற்றும் இஷா தொழுகையில கலந்துக்கிறீங்க, உங்களுடைய கணவருக்கு இந்த மாதிரி தொழுகையில கலந்துக்கிறது பள்ளிவாசல் வர்றது பிடிக்காது. உமர் ரலியல்லாஹு பெண்கள் பள்ளிவாசல் வர்றது வெறுக்கிறவரா இருக்கிறார், அவருக்கு பள்ளிவாசல் வர்றது பிடிக்கல. ஆனால் உமர் ரலியல்லாஹுடைய மனைவி என்ன செய்யறாங்க, சுபு மற்றும் இஷா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்காக வராங்க. ஏன் பெண்கள், சஹாபிய பெண்கள் போட்டி போட்டுக் கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்தாங்க? பள்ளிவாசலுடைய அந்த நன்மை, இறை இல்லத்தோடு தொடர்பில் இருப்பதனால் இறைவனுடைய அன்பை பெற வேண்டும், நேசத்தை பெற வேண்டும், இறை இல்லத்துக்கு எப்படியாவது நம்ம ஓடிடணும் அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலை நோக்கி அந்த சஹாபிய பெண்கள் போனாங்க. அது உமர் ரலியல்லாஹு மனைவி ஒருத்தவங்க, உங்க கணவருக்கு பிடிக்கலையே, உங்க கணவர் பள்ளிவாசலுக்கு வர்றதுனால ரோசப்படுறாரு, நீங்க எப்படி வர்றீங்க அப்படின்னு கேட்டா, என் கணவர் என்ன தடுக்க முடியாதுன்னு. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒருவருடைய மனைவி பள்ளிவாசலுக்கு செல்ல அனுமதி கேட்டால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள் என்ற நபி மொழி அவரை தடுக்கிறோம். என்ன செய்ய முடியும்? அவர் ரசூலுல்லாஹ் எந்த பெண்ணாச்சும் தன் கணவரிடத்தில் பள்ளிவாசலுக்கு அனுமதி கேட்டால் தடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் கணவர் தடுக்க முடியுமா? நபிகளாருடைய சொல்லை மீறி உமர் ரலியல்லாஹு நடக்க முடியுமா? அவர் என்னை தடுப்பதை விட்டு இந்த நபி மொழி அவரை தடுத்து நிறுத்திடும் அப்படின்றார். குடிக்காட்டி அனுப்பிதான் ஆகணும். பெண்களுக்கு எப்படி ஆண் பள்ளிவாசலுக்கு வந்து வணக்க வழிபாடை செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்கிறதோ அது போன்று பெண்களுக்கும் என்ன செஞ்சு இருந்தது. பெண்கள் ஆர்வமாக என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசலோடு தங்களுடைய உள்ளத்தை அன்றைய காலத்தில் தொடர்புபடுத்தினார். எந்த அளவுக்கு நன்மை இருக்குன்னா, நாளை மறுமை நாளில் ஏழு சாரார்களுக்கு மட்டும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருவான். எந்த நிழலுமே இருக்காது. சூரியன் தலைக்கு அருகாமையில் கொண்டு வந்து நிறுத்தப்படக்கூடிய நாள். எங்கேயோ இருக்கிற சூரியனுடைய வெப்பத்தை இங்க நம்மளால தாங்க முடியல. மொட்டை மாடிக்கு வெயில் அடிக்கிறப்ப செப்பல் போடாம போய் பாருங்க, எப்படி கால் ஒதுக்குது சூரியனுடைய வெப்பம்னா என்னன்னு அப்ப தெரியும். அவ்வளவு தூரத்துல இருக்கிற வெப்பத்தை இங்க தாங்க முடியலையே, தலைக்கு அருகாமையில் கொண்டு வந்து நிறுத்தப்பட எவ்வளவு வெப்பம் சுட்டரிக்கும், எவ்வளவு கொடுமையா இருக்கு. எந்த நிலைமே இருக்காது. அப்ப ஒரே ஒரு நிலை தவிர அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்ற சிம்மாசனத்தினுடைய நிழல் மட்டும்தான் இருக்கும். அதை அல்லாஹ் ஏழு சாரார்கள், அந்த ஒரு சாரார் யார் தெரியுமா? பள்ளிவாசலோடு எந்த மனிதனுடைய உள்ளம் தொடர்பில் இருந்துச்சோ அந்த மனிதருக்கு அர்ஷுடைய நிழல். அர்ஷுடைய நிழலை பெற வேண்டும் என்பதற்காக நான் பள்ளியோடு தொடர்பில் இருப்பேன், பள்ளிவாசல் கைகளால் தொழுகைக்கு வருவேன், மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு பள்ளிவாசலை நோக்கி ஓடுவேன். ஏனென்றால் அந்த சுட்டெரிக்கக்கூடிய அந்த வெப்பத்திலிருந்து என்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு தற்காப்பாக பள்ளியினுடைய தொடர்பு எனக்கு அமைய வேண்டும் என்று ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஆசைப்படணும். யோசித்து பாருங்க, அந்த ஆசை நமக்கு வரணும். அப்ப இந்த பள்ளிவாசல் இது மட்டும் இல்லை, ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. எந்த அளவுக்குன்னா, உருவாவின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வச்சுக்காங்க, அறிவிக்க உபை பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. உபை பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்சாரிகள் ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாங்கன்னா, பள்ளிவாசலுக்கும் அவருடைய வீடுக்கும் ரொம்ப தொலைவு. பள்ளிவாசலுக்கு வரணும்னா ரொம்ப தூரம் என்ன செய்யணும், பயணம் செஞ்சு வரணும். ஆனா அவர் எந்த ஒரு தொழுகையும் தவறவிட்டதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரோடு ஜமாத் தொழுகை எல்லா தொழுகையிலும் கலந்து கொள்றார். அவரை பார்த்த உபை பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அனுதாபம், இவ்வளவு தூரத்துல இருந்து வராரு, நடந்தே வராரு, அவர் ஒரு வாகனத்தை வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறார். அப்ப சொல்றாங்க, ஒரு கழுதை ஒன்றை விலைக்கு வாங்கிக்கோங்க, இருள்கள்ல வரணும். நீ கழுதை வாங்கிட்டீங்கன்னா இருள்ல இருக்கும், விஷ ஜந்துக்கள்ல இருந்து என்ன செய்யலாம், தப்பிக்கலாம். இன்னைக்கு மாதிரி கார் ஓட அன்னைக்கு, இன்னைக்கு மாதிரி ஸ்ட்ரீட் லைட் எல்லா இடத்துலையும் இருந்துச்சா ஃபஜ்ர் தொழுகைக்கு வரணும்னு நினைச்சு பாருங்க. அன்னைக்கு உள்ள காலம் எப்படின்னு, பாலைவனத்துல கரடுமுரடான இருட்டுல எங்க பாம்பு இருக்கிறது, எங்க தேள் இருக்கிறது, எந்த ஒன்றும் தெரியாது. அந்த இருட்டுல அவர் தட்டு தடுமாறி கொண்டு அவ்வளோ தொலைவுல இருந்து பள்ளிவாசல் நோக்கி வராரு. அந்த அனுதாபம், அந்த பரிதாபம் உபை பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு முகத்துல வருது. நீங்க ஒரு வாகனம் கழுதை ஒண்ணு வாங்கிக்கலாமே, ஒரு வாகனத்தை வாங்கி அவ்வளவு தூரத்துல இருந்து பள்ளிவாசல் வர சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மனிதர் என்ன பதில் சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி இருக்க அதோடு கட்டப்பட்டதாக என் வீடு இருக்கும்னு ஆசைப்படல, மஸ்ஜித் நபவியோடு ஒட்டிக்கிட்டு பக்கத்துல என் வீடு இருக்கும்னு நான் விரும்பல அப்படின்றார். இதை கேட்ட உபை பின் காப் ரலியல்லாஹு மன வருத்தம். எல்லாரும் மஸ்ஜித் நபவியை தேடி வீடு இருக்கும்னு தான் நினைப்போம், இவர் என்ன இப்படி விரும்பல என்றார், இப்படிப்பட்ட ஒரு பதிலை சொல்லிட்டாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை முறையிடுறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு தூரத்துல இருந்து வராரு, இவர் ஒரு வாகனம் வாங்கிட்டா நல்லா இருக்கும்னு இவர்கிட்ட சொன்னேன், அது எனக்கு விருப்பம் இல்லைன்னு இவர் சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர் அழைத்து கேட்கிறாங்க, ஏன்பா என்ன காரணம் அப்படின்னு கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார், என்னுடைய பாத சுவடுகளுக்கும் நன்மை பதியப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். பள்ளிவாசல் நோக்கி நடந்து வரேன்னா, பள்ளிவாசல் நோக்கி வந்துட்டு போறேன்னா, நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை வேண்டும், அதற்காக இப்படி செய்கிறேன், நீ நாடி உனக்கு கிடைக்கும். நான் நபிகள் நாயகம். சஹாபாக்களுடைய ஆர்வத்தை பார்த்தீங்களா? இன்னைக்கு பள்ளிவாசல் பல மைல் கிலோமீட்டர் தூரத்துல இருக்குதா? தேடி அலைந்து வேர்வை சிந்தி பள்ளிவாசலுக்கு போற நிலைமை. எடுத்த எடுத்து கூட பள்ளிவாசல், ஒவ்வொரு மூலைக்கும் பள்ளிவாசல், பள்ளிவாசல் கட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. பள்ளிவாசல் மூல மூலைக்கு அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று நோன்பு மாசம் நோன்பு அல்லாத மாசம் அழைப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை ஆயிரம் பேர் பள்ளிவாசல் தொழுவ போறோம்? நோன்பு மாசத்தை விட்டுருங்க, நோன்பு இல்லாத மாசத்தை எடுத்து பாருங்கள், மூல மூலைக்கு பள்ளிவாசல் இருக்குது. ஒரு பள்ளிவாசல் நூறு பேர் தொழுகிறோமா? ஒரு ஊர்ல ஐயாயிரம் பேர் இருக்கிறோம், ஆறாயிரம் பேர் நாங்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறோம் சொல்றோம் இல்ல. எத்தனை பேர் விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு தான் நிற்பாங்க. ஃபஜ்ர் அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், லுகர் அஞ்சு பேர், ஆறு பேர், இப்படி ஒரு ஒவ்வொரு பள்ளிவாசல் எடுத்துட்டா கையை விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு இஸ்லாமிய சமூகத்துக்கும் நமக்கும் பள்ளிவாசலுக்குமான ஒரு தொடர்பு இன்று தொடர்பு அருந்ததாக மாறிவிடுகிறது. எந்த அளவுக்கு பள்ளிவாசலுக்கு வருவதுடைய நன்மை இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு போறாங்களோ, எப்படி உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வருகின்ற பொழுது நீங்க கண்ணியப்படுத்தணும், அது மாதிரி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு போகக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய விருந்தாளின்றாங்க. ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்தா எப்படி பார்த்துக்கிறோம், எப்படி அவருக்கு கண்ணியப்படுத்துறோம், எப்படி அவரை மதிக்கிறோம், அவர் வந்தா எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அது மாதிரி அல்லாஹ்வின் ஆலயத்தை நோக்கி வரக்கூடிய ஒவ்வொரு அடியாரும் அல்லாஹ்வுடைய விருந்தாளி அப்படின்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இனி எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நோக்கி வருவதும் அல்லாஹ் சந்தோஷப்படுறான், மகிழ்ச்சி அடைகிறான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அகமதுல எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா சொல்றாங்க? வெளியூர் போயிட்டு உங்களில் ஒருவர் தன் குடும்பத்திடம் திரும்பு திரும்புகின்ற பொழுது அந்த குடும்பம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க, எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஒரு கணவர் வெளிநாடு போயிட்டு வர்றாரு, இல்லை ரொம்ப நாள் கழிச்சு வெளியூருக்கு போயிட்டு வர்றாரு, அந்த வீட்டில் இருக்க குழந்தைங்க மனைவிகள் எல்லாம் தன் கணவரை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷத்தை வெளிப்படுத்துவோம். அது மாதிரி அல்லாஹ் குர்ஆன் ஓதுவதற்காகவும் தொழுவதற்காக வேண்டி ஒரு அடியான் பள்ளிவாசலுக்கு வந்தால் பள்ளிவாசலிருந்து வெளியேறுகிற வரை அல்லாஹ் சந்தோஷப்படுறான். ஒரு குடும்பத்தாரை பார்த்து, ஒரு குடும்பத்தில் வெளியூருக்கு போயிட்டு வந்தவங்களை பார்த்து சேஃபா வந்துட்டீங்க, நல்லபடியா ஏதோ பாதுகாத்து அல்லாஹ் இருக்குன்னு வந்துட்டோம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி உள்ளத்துல ஏற்படும்ல. கணவர் பிரிஞ்சிருக்கிற மனைவிமார்களுக்கு இது புரியும். வெளிநாட்டுல இருந்து பத்து வருஷம் கழிச்சு வருவாரு, அஞ்சு வருஷம் கழிச்சு வருவார் நம்ம அத்தா. அந்த புள்ள பார்த்தா எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு சந்தோஷம். அது போன்று அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு குர்ஆன் ஓதுவதற்கும் தொழுவதற்கும் ஒரு அடியான் வந்தால் அந்த அளவுக்கு அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக தான் ஒவ்வொரு செயலையும் செய்யணும். அல்லாஹ்வுடைய சந்தோஷம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்திப்படுத்தினாலே நம்ம மறுபடியும் சொர்க்கம் செல்ல முடியும். பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போறது அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை நமக்கு பெற்று தருது. பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறது, குர்ஆன் ஓதுறது பெரிய காரியம் வேணாம், நான் சந்தோஷப்படுறேன். உங்க குடும்பத்தை விட்டு நீங்க பிரிஞ்சு இருந்துட்டு குடும்பத்தார்கிட்ட போகும்போது குடும்பத்தார் எப்படி மகிழ்ச்சி அடைகிறாங்க, அது மாதிரி என் இல்லத்தை நோக்கி, என் ஆலயத்தை நோக்கி நீங்கள் என்னை வணங்குவதற்காகவும் என் வேதத்தை படிப்பதற்காகவும் வந்தாலே போதும், நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கின்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சி இறை இல்லத்துடைய தொடர்பில் இருக்கிறது. எதையோ சொல்ற இறைவனுடைய மகிழ்ச்சி அடைவதற்கு இறைவனுடைய மகிழ்ச்சி எதில் இருக்கிறது என்று நினைக்கிறோம். இறை இல்லத்தோடு தொடர்பில் இருப்பதே நமக்கு இறைவனுடைய மகிழ்ச்சியை பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியம் என்பதை நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் உணரணும். ஒவ்வொருவரும் உணர்ந்து இறைவனுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி பள்ளிவாசல் நோக்கி பல அடிகள் எடுத்து வைக்க வேண்டும். நீ எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் சொன்னாங்க, நம்ம சொர்க்கத்தின் இன்பங்கள் என்ற தலைப்பு பேசும்போது சொன்னோம், சொர்க்கத்துடைய மாளிகை குறித்து சொல்லும்போது சொன்னோம். யார் காலையிலும் மாலையிலும் பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ அவருக்காக வேண்டி அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புறான். காலையில பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போங்க, வந்துட்டு போறதே என்ன செய்யும்? சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்ப எழுக்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம் என்ன செய்து இருக்கிறது. நீ எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, அவங்களோட சஹாபாக்கள் பள்ளிவாசலுடைய திண்ணையில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி திண்ணையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களில் ஒருவர் உங்களில் ஒருவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், புத்துஹான் அல்லது அக்கி அப்படின்ற ஒரு கடை தெரு இருக்கு. அந்த கடை வீதிக்கு போய் இரண்டு திமில் உள்ள ஒட்டகங்களை, பெண் ஒட்டகத்தை உறவை துண்டிக்காமலும் பாவம் செய்யாமலும் வாங்கிட்டு வருவதை உங்களை ஒருவர் விரும்புவாரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு கடை வீதி, மிகப்பெரிய அளவிலான வியாபாரம் நடக்கிற கடை வீதி. இப்ப பாவம் செய்யறதுன்னா என்ன? ஒரு வியாபாரம் என்ன செய்வோம்? ஒண்ணு விற்கிறவர் பொய் சொல்லணும், இல்ல வாங்குறவர் பொய் சொல்லணும். இது பாவம் தானே. விற்கிறவர் என்ன செய்வாரு? இது மாதிரி பொருள் வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு பொய் சொல்லணும். இல்ல வாங்குறவர் அந்த இடத்துக்கு போய் என்ன செய்யணும்? திறமையா பேசி வாங்கணும்னா பொய் சொல்லி வாங்கினா அந்த பொருளை வாங்குற அப்படி பாவம் செய்யறது. ஒண்ணு உறவை துண்டிக்கிறது என்ன தெரியுமா? ஒரு வியாபாரியும் ஒரு பொருளை வாங்குறவர் வாங்கும் பொழுது அடிச்சு பேசி வாங்கினா விற்கிறவர் என்ன செய்யும்? ஒரு இடத்துல இந்த இவ்வளவு ரேட்டுலாம் கொடுக்க முடியாது, வேற வழி இல்லை, நீங்க கேட்குறீங்க, ஏதோ எடுத்துட்டு போங்க, வந்து கேட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு மன சங்கடம் ஏற்படுதுல. இது மாதிரி உறவை எதுவுமே முறிக்கல. போனீங்க, ஈஸியா ரெண்டு ஒட்டகத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க. இப்படி ஒரு ஒட்டகத்தை காலையில் தினந்தோறும் காலையில போய் புத்தகம் அக்கீக் என்ற இடத்துல போய் வாங்கிட்டு வர்றது உங்களை யார் விரும்புவா அப்படின்னு கேட்கின்ற பொழுது நபித்தோழர்கள் சொன்னாங்க, நாங்க எல்லாருமே விரும்புவோம். இது யார் விரும்பாம இருப்பா? நாங்க எல்லாரும் எங்களுக்கு நேசத்துக்குரிய ஒரு விஷயம் தான். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் அதிகாலை நேரத்தில் பள்ளிவாசலுக்கு சென்று மகத்துவமிக்க அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரண்டு வசனங்களை ஓதுவது இரண்டு ஒட்டகங்களை விட சிறந்தது. மூன்று வசனங்களை ஓதுவது மூன்று ஒட்டகங்களை விட சிறந்தது. நான்கு வசனங்கள் நான்கு நபிகள் நாயகம் எழுதுகிறார். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வந்து காலை நேரத்தில் ரெண்டே ரெண்டு வசனம், ரெண்டு வசனம் எவ்வளவு வரைக்கும் வரும்? எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு மணி நேரம் ஆகுமா? நாலு மணி நேரம் ஆகுமா? ரெண்டு நொடி, ஒரு ஒரு நிமிஷம் ஆகாது ரெண்டு வசனத்தை ஓதுறதுக்கு. எவ்வளவு பெரிய நன்மை! ரெண்டு திமில் உள்ள ஒரு ஒட்டகத்தை எந்த கடை தெருவில் போய் ஒட்டகமே வாங்கி வர முடியாதோ, எங்க போய் நம்ம திரும்பி வாங்க வர வாங்கி கொண்டு வர முடியாது, அப்படிப்பட்ட ஒரு கடை வீதியை நபிகள் நாயகம் சொல்லி, அப்படிப்பட்ட கடை வீதிக்கு போய் ரெண்டு ஒட்டகத்தை நீங்க வாங்கி வர்றது விரும்புவீங்கல்ல, வாங்கி போறது உங்களுக்கு சந்தோஷம். அது மாதிரி அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் நீங்கள் உட்கார்ந்து ஓதக்கூடிய குர்ஆன் வசனம், அதிகாலையில் நீங்கள் ஓதக்கூடிய அந்த திருமறை வசனத்துக்கு இரண்டு வசனம் இரண்டு ஒட்டகங்களை விட சிறந்ததுன்னா, நீ கடை வீதியில எது கிடக்கிறோம்? கடை வீதியில ஒரு நாள் ஃபுல்லா உழைக்கிறோம், மாத கணக்கில் உழைக்கிறோம், வருட கணக்கில் உழைக்கிறோம், சம்பாத்தியம் ஈட்டன்னு உழைக்கிறோம்ல. ரெண்டு ஒட்டகத்துடைய மதிப்பு இன்னைக்கு நம்மளால வாங்க முடியும்? நம்ம சம்பாத்திய காசை வச்சு ஒரு ஒட்டகத்துடைய விலை என்ன நம்ம உணரல. அல்லாஹ் தினந்தோறும் நமக்கு தரான். ரெண்டே ரெண்டு வசனம் வந்து ரெண்டு ஒட்டகம் எவ்வளவு பெரிய நன்மை. ரெண்டு ஒட்டகத்தை வாங்கி நம்மளால அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்ய முடியுமா? இன்னைக்கு நான் நம்ம நினைக்கிறோம், ஒரு மாச சம்பளத்தை வச்சு நான் ரெண்டு ஒட்டகத்தை வாங்கி நான் மாசத்துக்கு ஒண்ணு செய்ய முடியுமா? வருஷத்துக்கு ஒண்ணு செய்ய முடியுமா? இல்ல டெய்லிக்கு ரெண்டு ஒட்டகத்தை நான் கொடுக்குற அளவுக்கு அல்லாஹ் எனக்கு செல்வத்துக்கு எத்தனை பேர் நம்மளால சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு நம்ம வசதி இல்லை, இருந்தாலும் கூட நமக்கு கொடுக்கணும்னு மனசு வருமா? அதை யோசிச்சு பாருங்க. ஒரு ஒட்டகம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் லட்சக்கணக்கில் விற்கிது. ஒரே ஒரு ஒட்டகம் அவ்வளோத்தையும் வாங்கி அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்ய எத்தனை பேர் சொல்லுவோம்? சொல்ல முடியாது. அந்த ஈஸியான நன்மையை, அந்த இலகுவான நன்மையை அல்லாஹ் எதை கொடுக்குறான்? அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் அதிகாலை நேரத்தில் வந்து ஓதக்கூடிய ரெண்டே ரெண்டு வசனம் அவ்வளோ பெரிய நன்மைகளை நமக்கு என்ன செய்யுது, பெற்றுத் தருகிறது என்பதை நாம் என்ன செய்யணும், கவனத்தில் வைக்கணும். அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் ஒன்று குழுமக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு மிகப்பெரிய ஈடேற்றத்தை மறுமையில் தரக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்கிறது என்பதை என்ன செய்யணும், கவனத்தில் வைத்து ஆண்கள் அதிகமாக பள்ளிவாசல் நோக்கி ரமலானையும் ரமலான் அல்லாத மாசத்துல வாங்க, தொழுகைக்கு வாங்க, குர்ஆன் ஓதுறதுக்கு வாங்க, மார்க்க விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு வாங்க. நாம் வரக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு தான் நன்மை, நமக்கு தான் ஏராளமான நன்மைகள் மறுமையில் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நாம் நமக்காக வருகிறோம் என்பதை என்ன செய்யுங்க, உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் வரணும். பெண்கள் வருவது கட்டாயம் இல்லை என்று சொன்னாலும் இது போன்ற நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு சகாபிய பெண்கள் பள்ளிவாசலை நோக்கி என்ன செஞ்சாங்க, விரைந்து வரக்கூடியவர்களாக இருந்தாங்க என்பது ஏராளமான ஆதாரம் இருக்கிறது. இப்ப இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகையில ரெண்டு வருஷம் ஓதுனா பள்ளிவாசல் அதிகாலை நேரத்தில் ஓதுனா ரெண்டு ரெண்டு வருஷம் அளவுக்கு நன்மை இருக்காது, எங்களால் அடைய முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே பெண்கள் இது கேள்வி கேட்டிருந்தாங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தால் பள்ளிவாசலுக்கு பெண்கள் வருவதற்கு அனுமதி இருக்கிறது. அப்படி வந்து அவங்க என்ன செய்யலாம், ஓதி இருப்பாங்க. நம்ம பள்ளியில ஃபஜ்ர் தொழுகை நடக்குது. இன்னும் ஒரு சில பெண்கள் என்ன செய்யறாங்க, ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்தோட கலந்துட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்ப அது போல நன்மைகளை அடைய விருப்பம் உள்ள சகோதரிகள் என்ன செய்யலாம், தாராளமாக பள்ளிவாசலோட என்ன செய்யுங்க, நோம்புலையும் சரி, நோம்பு அல்லாத நேரமும் சரி, நாங்கள் பள்ளிவாசலுக்குள்ள வரணும் நீங்க அனுமதி கேட்டால் உங்களை யாரும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. நபிகளார் அதுக்கான எல்லா வழிவகையும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எப்படி ஒரு ஆண் பள்ளிவாசலோடு பல நன்மைகளை அடைகிறானோ அது போன்று பெண்களும் அடைவதற்கான ஏராளமான வாய்ப்புகள் மார்க்கத்தில் திறந்து விடப்பட்டுதான் இருக்கிறது என்பதை கவனத்தில் வைத்து ஆண்களும் பெண்களாகிய நாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய இறை இல்ல தொடர்பை நாம் அதிகம் அதிகமாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் கட்டாயமாக பள்ளிவாசலை நோக்கி வரக்கூடிய ஒரு தன்மையை நமக்குள் உருவாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்து நாளை மறுமையில் சுவனத்தை பெறக்கூடியவர்களாக உங்களை என்னை நிறுவனம் கூறி என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும்.